ஒரு பாட்டி வீட்டு வாசல் உட்காந்துருக்கு. ஒரு கீரைக்காரமா வருது. நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒரு கீரைக்காரமா வருது. கீரை எவ்வளோ? எட்டனா. பாட்டி நாலு நாள் தெரியா? எட்டனா நாலு நாள் ஆர்குமெண்ட், ஹீட்டட் ஆர்குமெண்ட். எதுக்கு? நாலு நாள் பார்கெயினுக்கு. கடைசியில் அந்த பாட்டி தோத்து போச்சு. அந்த கீரைக்காரமா தோத்து போச்சு. சரிம்மா நாலு நாக்கு தான் கொடுமா. உடனே இந்த பாட்டி நாலு நாக்குன்னு ஒரு நாலு கட்டு வாங்கிடுச்சு. இந்த கீரையை கொடுத்து இந்த பாட்டி கை எழுந்துச்சே, டப்புன்னு மயக்கடிச்சு விழுந்துடுச்சு. உடனே இந்த பாட்டி தண்ணி தெளிச்சுட்டு உள்ள போய் காஃபி சூட வச்சு கொடுத்து, தனக்கு வச்சிருந்த ரெண்டு இட்லியை கொடுத்து, சூடா ரெண்டு தோசை விட்டு கொடுத்து, இன்னும் காலையில சாப்பிடலையா, இந்த மாதிரி சாப்பிடாம இருக்காத, மத்தியானம் சாப்பிடுன்னு கையில ஒரு முப்பது ரூபா கொடுத்து தான் பழைய புடவை ஒண்ணு கொடுத்து அனுப்பிச்சிச்சு. இந்த பக்கத்துல இருக்கிற பேரன் கேட்டான், இவ்வளவு நேரம் நாலு நாக்கு அந்த பொம்பளையோட இவ்வளவு மல்லு கட்டிட்டு இப்போ ஒரு முந்நூறு ரூபாய் செலவு பண்ணிட்டே உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையே பாட்டின்ச்சான். அது அந்த பாட்டி சொன்ன பதில் என்ன தெரியுமா? வணிகத்தில் தர்மம் கிடையாது, தர்மத்தில் வணிகம் கிடையாது. இதுதான் நம்ம முன்னோர் வாழ்க்கை. இதுதான் நம்ம முன்னோர் வாழ்க்கை.